ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் குளத்தள்ளி இருக்க வாழை மரம் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ இதை வந்து பழத்துக்காக விட்டுருக்கோம். அதனால தான் இந்த பூவை கூட நான் கட் பண்ணலை. எப்படியும் எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6 months once ஒரு 2 இல்லை ஒரு மரமாவது கொலை தள்ளி இருக்கும். எல்லாமே பழ மரம் தான் எங்கிட்ட இருக்கிறது. அதுக்குள்ளேயுமே அடிமரமே அவ்வளோ பெருசு வளர்ந்துருச்சு பாருங்க. ஸோ இந்த வாழை வந்து ரொம்ப பயனுள்ளது. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் கொய்யா மரம் இருக்குது. அப்புறம் வந்து சப்போட்டா மரமும் பழ மரம் இருக்குங்க. ஸோ எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, வீட்டில் மினிமம் ஒரு பழமரமாவது ஒரு வாழையும் ஒரு மாடும் இருந்தால் ஒரு குடும்பத்தையே வந்து காப்பாற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் பழமொழி சொல்லுவாங்க கிராமப்புறங்களில். இந்த மாதிரி நம்ம வீட்டு சுற்றுச்சூழலை வந்து நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னா நாமளும் வந்து முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன கன்றுகள், மரக்கன்றுகளையோ இல்லை பயிர்களையோ நட்டு வளருங்க. இல்லை காய்கறி செடியாவது முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் நடுங்க. ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் காய்கறி செடிகளை வளர்க்குறத இயற்கை முறையில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க நம்ம மனிதர்மால வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்து நிறைய வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்து நம்ம நியூ நியூ ப்ராடக்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி பாட்டு, growbag, ஸ்டாண்டு அந்த மாதிரியான சப்போர்ட்டிங் ப்ராடக்ட்ஸையும் கொடுத்து ஆஃபரில் அதையும் கொடுத்து உங்களை என்கரேஜ் பண்ண தயாராக இருக்கும். நம்ம மனிதர்மால ஆல்ரெடி ஆஃபர்ஸ் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். 1ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரலும் தசரா ஆஃபர்ஸையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறேன். நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருந்த அந்த ஆஃபர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நம்ம ஆகஸ்ட், ஜூலை ஆகஸ்டில் கொடுத்துருந்த ஆஃபர்ஸ் வந்து திருப்பி வந்து கேரி ஓவர் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான டீட்டெயில்ஸையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா buy 1 get 1, buy 2 get 1, buy 3 get 1, combo offers 1 to 5 வரலும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காம்போ 6 ஒரு ஆஃபரை வந்து புதுசாக நான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தேன். அதுவுமே வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து போஸ்ட் ஆயிருக்கும் உங்களுக்கு. அதுக்கான டிஸ்கிரிப்ஷனும் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். காம்போ 6 ஆஃபர்ஸில் இருக்க ப்ராடக்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் ஆஃபரும் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா vermicompost, gypsum and ஸ்டாண்டுக்கு வந்து ஃப்ரீ ஆஃபர்ஸோடு சேர்ந்து இருக்கும். அதுக்கான டீட்டெயிலும் இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஆஃபர் இருக்குது. அது என்ன ஆஃபர் அப்படின்னா, நம்ம வந்து ஸ்பெஷல் ஆஃபர்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதே மாதிரி இன்னொரு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் எதுக்கு அப்படின்னா பாட் வெரைட்டிக்கும் க்ரோ பேக்கும் தாங்க அந்த ஸ்பெஷல் ஆஃபர். இந்த growbag பாட் வெரைட்டிக்கு எதுக்கு ஆஃபர் கொடுக்குறோம் இந்த மாதிரி சமயங்கள்ல அப்படின்னா, அந்த தசரா ஆஃபரில் எதுக்கு நான் அதை சேர்த்துருக்கேன் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்து வரக்கூடிய ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், சின்ன குழந்தைங்களை கூட்டிகிட்டு வர்றவங்க, இல்லை வந்து கொஞ்சம் ஒரு ரிட்டையர்மெண்ட் ஏஜில் இருக்கிறவங்க, அது அவங்க வந்து வீட்டில் போர் அடிக்குது என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காக நாம் ரிட்டன் கிஃப்டாக இந்த பாட் வெரைட்டி ப்ளஸ் இந்த seeds, growbag இதெல்லாம் அவங்களுக்கு வாங்கி ரிட்டர்ன் கிஃப்ட் பண்ணும்பொழுது கம்பல்சரி அவங்க அதை செய்யணும் அப்படிங்கிற அந்த தாட் வந்து அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிரும். குழந்தைங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ஆர்வத்தை தூண்டும். இது என்ன, இதை நான் என்ன பண்ணணும், எதுக்காக இதை எனக்கு கொடுக்குறீங்கன்னு உங்களை 1000 கேள்வி கேட்பாங்க. அவங்க கேள்வி கேட்கறதுக்கு நீங்கள் ப்ராப்பராக பதில் சொன்னாலே போதும். எதுக்காகனா நாளைய வந்து சமுதாயம் இன்றைய குழந்தைங்க கையில தான். ஸோ அவங்கள வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராப்பராக கைட் பண்ணணும். அவங்களுக்கு இயற்கையான முறையில் செடிகளை வளர்க்குறது எப்படி அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஒரு பாடமாகவே பல பள்ளிகளில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நாம் வந்துட்டு அதை பாடமாக இல்லாமல் அதை அவங்க வாழ்வியலாக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா நான்லாம் சின்ன வயசில் இருக்கும்பொழுது எங்கள் வீட்டில் எப்பயுமே ஏதாவது ஒரு காய்கறி செடி ஹீல்டு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும், பழ மரங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு நடுவில் தான் நாங்கள் வளர்ந்துருந்தோம். ஸோ அந்த சூழ்நிலைக்கு இன்றைக்கி எங்கள் பசங்களை நாங்கள் வந்து வளர்க்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்களும் என்னோட இணைஞ்சு உங்கள் பசங்களுக்கு அந்த ஆர்வத்தையும் அதனோட அந்த பயனையும் பங்களிப்பையும் கொடுங்க. அவங்க அதை வளர்க்கும் பொழுது எந்த காயும் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு உங்கள் குழந்தைங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஆஃபரில் நான் கொடுக்குற ப்ராடக்ட்ஸை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கும் அது சேவிங்ஸாக இருக்கும். ப்ளஸ் நீங்கள் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு அதை பயனுள்ள முறையில் கொடுத்து அவங்களையும் இந்த பழக்கத்துக்குள்ளே கொண்டு வர மாதிரி இருக்கும். நாம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம சமுதாயத்தை மாற்ற ட்ரை பண்ணுவோம். இந்த தசராவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், அந்த குழந்தைங்க எல்லாரையுமே வந்து இந்த மாதிரி நல்ல பழக்கங்களுக்கு வந்து மாற்றத்துக்கு ஒரு காரணமாக இருங்க. நாம் இன்னொரு ஒரு வீடியோவில் இன்னொரு ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஃபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த தசரா எண்டு வரலும் தான், 12ஆம் தேதி வரலும் தான். நம்பர் உங்களுக்கு தேவை அப்படின்னா வந்து இந்த ஆஃபர் டீட்டெயில்ஸ்லேயே கீழே வந்து கொடுத்துருப்போம். அப்படியும் உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா நம்பர் ஸ்க்ரோல் ஆகும், கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இந்த ப்ராடக்டை நீங்கள் வாங்க முடியும். உங்களுக்கு வெளியூரில் இருந்தால் நான் எப்படி வாங்குறதுனாலும் அதுக்காக கைட்லைன்ஸ் வந்து நாங்கள் கொடுப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.